ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று ஒரு பொதுவான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கிறேன். யூடியூப்பில் சில பல விஷயங்களை பார்த்தேன், அதை பற்றி பேசி பேசலாம் என்று வந்திருக்கிறேன். இன்று பேசுவது வந்து ஒரு பதினெட்டு பதினேழு பதினைந்து வயதிலிருந்தே இருக்கும் பிள்ளைகளுக்காகவும் அவர்களுடைய தாய்மார்களுக்காகவும் நான் இதை பேசுகிறேன். இதில் எந்த தவறு இருந்தாலும் தவறாக எடுத்துக்கொள்ளாமல் நல்ல விஷயம் என்று எடுத்துக்கொண்டு நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு இதை ஆரம்பிக்கிறேன். என்னென்னா, அந்த யூடியூப்பில் சில பல விஷயங்களை பார்த்தேன். ஒரு இருபத்தோரு வயசு பையன், அந்த பையனை பார்த்தா அது அவ்வளோண்டு குட்டியோண்டு இருக்கான். நீங்களும் எல்லாம் பார்த்துருக்கலாம் யூடியூப்பில். அவங்களோட அம்மா அப்பா அவங்க சித்தி அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து எல்லாம் யூடியூப்பில் தான் இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலி பையன் போல் இருக்காங்க. அவன் ஏதோ வந்து ஏதோ இந்த இன்ஸ்டாகிராமில் எல்லாம் பிள்ளைங்க இப்போ எல்லோர் வீட்லேயும் எல்லா பிள்ளைங்களும் அதை பண்ணுறாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து பொம்பளை பிள்ளைங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுகிறாங்க. இது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பேசுகிறாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் பேரண்ட்ஸு. அது என்ன ஆகிடுதுன்னா, ஒரு காலகட்டத்தில் அந்த ஆம்பளை பிள்ளைங்களும் பொம்பளை பிள்ளைங்களும் நிறைய நம்ம மீடியாவில் நம்ம முதல்ல பேசியிருக்கோம் இதை பற்றி. நிறைய தவறான விஷயங்களை பார்க்குறாங்க பிள்ளைங்க. அது மூலயமா அதுங்களுக்கு வயசு ரெண்டுங்கட்டா வயசு, அவங்களுக்கு என்னது அதில் நல்லதா கெட்டதான்னு கூட தெரியாத வயசு அவங்களுக்கு. அதில் என்ன பண்ணிடுறாங்க, அந்த சில பல விஷயங்கள் வருது இல்லையா, நம்ம இதில் அதை பப்ளிக்காக சொல்ல முடியல என்னால். புரிஞ்சுக்கங்க பெரியவங்க, நீங்கள் புரிஞ்சுக்கங்க, பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். அவங்கெல்லாம் அவ அதை பார்த்துட்டு இல்லை பிள்ளைங்கள இதில் என்ன நல்லது இருக்குமா கெட்டது இருக்குமான்னு யோசிக்க தெரியாது அவங்களுக்கு. அதை உடனே வந்து புது எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் பிள்ளைங்களுக்கு செய்யணும்னு ஒரு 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 செய்யணும் மீன்ஸ் ஒரு அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் பிள்ளைங்களுக்கு வந்துடும். அது மாதிரி வந்து பொம்பளை பிள்ளைங்கிட்ட சினிமா பார்க்குறாங்க, யூடியூப்பில் நிறைய பார்க்குறாங்க, நிறைய ஸ்கூலில் காலேஜில் வெளியிலெல்லாம் லவ் பண்ணுறவங்களையும் பார்க்குறாங்க. அந்த அதன் இதெல்லாம் பார்ப்பதன் மூலியமாக அவங்களுக்கு அந்த பக்குவம் பத்தாது. இந்த வயசில் இது பண்ணக்கூடாது, இது தப்பு, இதெல்லாம் பக்குவம் பத்தாமல் என்ன பண்ணிடுறாங்க, அந்த இன்ஸ்டாகிராமில் எதையோ பேசுகிறாங்க, ஆணும் பேசுகிறாங்க, பொண்ணு பொம்பளை பிள்ளைங்களும் பேசுது, ஆம்பளை பிள்ளைங்களும் பேசுது. இது மூலிமா அந்த என்ன செய்கிறோங்கிறது தெரியாமல் நிறைய சில பல தவறுகளை பிள்ளைகள் பண்ணிடுது. அது மூலியமாக ஒரு பிள்ளை இன்றைக்கி போலீஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அது என்ன போக்சோ சட்டமோ என்னமோ, அதில் கொண்டு போய் பாண்டிச்சேரியில் ஏதோ கோர்ட்டுக்கு கொண்டு போய் அந்த பிள்ளை பாவம் படித்து இப்போ தான் முடிச்சிருக்கான் போல இருக்குது, கொண்டு போய் இதில் ஜெயிலில் அடைச்சிட்டாங்களாம். அந்த பையனை பார்த்தாலே ஒரு மாதிரி பாவமாக சின்னோண்டு இருக்கிறான் அந்த பையன். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, அவனுக்காக நம்ம ஓகே, அது யாரோ அந்த பிள்ளைகள் என்ன தவறோ நல்லதோ கெட்டதோ அது அவங்களுடைய பேரண்ட்ஸுங்கள் பார்த்துக்க வேண்டிய விஷயம் அது. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, பிள்ளைகளே உங்களுக்கிட்டயே நான் ஸ்ட்ரெயிட்டாகவே பேசுகிறேன். தயவுசெய்து இது மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து ஃபோனில் பார்க்காதீங்க. பார்த்தாலும் அதை யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்காதீங்க. தள்ளிடுங்க. அதெல்லாம் எல்லாமே வருது, நல்ல விஷயங்களும் வருது, கெட்ட விஷயங்களும் வருது. நல்ல விஷயங்களை பாருங்கள், கெட்ட விஷயங்களை தள்ளிடுங்க. அதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் பார்க்காம போக போகிறதில்ல. என்ன நூறாண்டு காலம் வாழ போகிறீங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேலே நீங்கள் அது எல்லாத்தையும் நீங்கள் ஒவ்வொரு மனிதனும் ஆணும் பெண்ணும் எல்லாம் சந்தித்து தான் ஆகணும். அந்த விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும். அது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வரணும், எப்படி படிக்கணும், எப்படி வேலைக்கு ஜாயின் பண்ணணும், எப்படி வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், பேரண்ட்ஸுங்களை எப்படி பார்த்துக்கணும், நாட்டில் நம்ம எப்படி ஒழுக்கத்தோடு நடக்கணும், இதையெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற வயசு அந்த முப்பது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சா முடியாது. மனசை தவற விட்டுட்டீங்க, தளர விட்டுட்டீங்க, இஷ்டத்துக்கு விட்டுட்டீங்க அப்படின்னா இல்லை, நூறு வயசு வரைக்கும் உங்களால் நிம்மதியாக வாழ முடியாது. பிள்ளைகளே உங்களுக்காக தான் சொல்கிறேன். ஆண் பெண் இரு இரு பாலருக்கும் தான் நான் சொல்கிறேன். இவங்களுடைய பேரண்ட்ஸ்மார்கள்லாம் வந்து தயவுசெய்து பிள்ளைங்க ஃபோன் எடுத்து பார்க்கும்போது என்ன பார்க்குறீங்கன்னு கேளுங்க. ஏன்னா நீங்கள் பிள்ளைங்கிட்ட பேசுகிறது தவறு இல்லைங்க. இன்றைக்கி எல்லாமே பிள்ளைங்களுக்கு தெரியுது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இது தப்பு. ஆம்பளை பிள்ளைங்க அப்பாவை ஆம்பளை பிள்ளைங்கிட்ட பேச சொல்லுங்க, அம்மாவை பொம்பளை பிள்ளைங்கிட்ட பேசி அதுங்களை என்ன தவறுகள் இருக்குங்கிறத அதுங்கிட்ட இதை வெளிப்படையாக பேசுங்க. நம்ம வந்து கூச்சப்பட்டுக்கிட்டு அந்த காலங்கள் மாதிரியெல்லாம் இருந்தோம்னா இல்லை, பிள்ளைங்களுக்கு தான் ஆபத்து. பின்னாடி நீங்களும் உட்காந்து அழுவணும். இதை நான் இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் தவறாக எதாவது பேசியிருந்தேன் என்னை மன்னிச்சுக்கோங்க. பிள்ளைங்கள் மேலே கவனத்தை வச்சுக்கோங்க. பெற்றவங்க பிள்ளைங்களும் கவனமாக இருக்க பழகிக்குங்க. இதை உங்கள் உங்கள் அம்மா சொல்கிறேன்னு நினச்சிக்கோங்க. தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.